ஏங்க இது அழகான உருவம். ஏய், அந்த இடம் திரும்ப என்ன பார்க்காத.
பல்ல முறா பங்கமான நாய.
பல்ல முறிப்பாங்க மன முண்டை
உன் பல்லு மந்த
பேசி
நாடெங்கும் ஆனந்தா.
ஏய், நல்லா இந்த கரடி குட்டி ஆட்டம்.
அவரந்த மாமட நான் காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே ஆறுமுகம் மாமட நான் குடியிருந்தேன்.
காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே அவரந்த மாமலா காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே ஆறு மாதம் மாமலா குடியிருந்தேன்.
காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே ஆனந்தா.
கொட்டாரம் ஆனந்தா மாமா கோமாளி, ஆனந்தா மாமா கோமாளி.
இன்னும் கொஞ்சம் அடங்கி போடுறாங்க.
நிறுத்துறா நிறுத்துறா.
சாமி கும்பிடும். முக்கியமான தெய்வம் வந்துருக்குதுடா.
என்ன தெய்வம்டாப்பா? அப்பா தண்ணி வந்துச்சுடா.
என்னடா அது?
மாமியார் தண்ணி
என்னடா டேய்?
ஒண்ணுமே சொல்லாத மாட்டோம்.
ஏய் என்னடா?
இது அது
ஆத்தா ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே
ஏத்த வந்தோம்.
விளக்கு எங்க குறைய நீ விளக்கு,
விளக்கு
ஏத்த வந்தோம் விளக்கு, எங்க குறைய நீ விளக்கு. ஆயா அழுகாதம்பா, வீணா போடும்பா.
நான் அழகா இல்லடா பையா,
உன் ஆயவனா ஆய்வுக்கு தான் எடுத்துட்டு போகணும். அம்மா ஆய்வு
பல்லு மாறுற பங்கமானாய.
பல்லு சேசி பேட வச்சுக்கிட்டு நீ மூடி பாக்க பண்ண முட்டா.
ஏ பையா,
இவன் என்ன சொல்றான்?
நான் அயவாக்கிறேன்னு இந்த ஊர்ல எத்தனை பேர் என்னை கட்டிக்கோ என்னை கட்டிக்கு போட்டி தெரியுமா?
அவங்க அழகான பொம்னாட்டியை பார்த்துருக்க மாட்டாங்க.
அது இல்லடா பொண்ணு.
ஆ
இந்த வசந்த கார்த்திகேயன் கூட என்ன பிள்ளை சொல்றான் நம்ம தான் நான் முடியாதுடா ஆம்பளைன்ட்டேன்.
ஆமா, கூப்பிட்டு பாரு கூப்பிட்டு பாரு.
ஏன்னா அவர் ஊர்லேயே போய் நாடகம் வச்சார்ல.
அந்த பொண்ணு அவங்க ஊர்ல ஆடுறதப்ப அப்படிதான் வந்து பாதி நேரத்துக்கு கூப்பிடுறான்.
சால்வு படம் வந்தார், சால்வு படம்.
அவர் புண்டத்தன்னவர் அவரு. உன் ஜாதிக்காரனு அதை வேணாலும் பேசிடுறது. வீடியோ பிடி தம்பி, இதெல்லாம் கட்டு பண்ணி போடணும் தம்பி.
பல்லு முற பங்கமானாய
பல்ல மூடி பங்க பண்ண முட்டா. நீ ஊர்ல இனிமே மணல் வாரணும்னா எங்கேயும் சேசிப்பு தர தேவையில்லை. இவளை கூட்டிட்டு போனா போதும், அப்படியே ரெண்டே வாரு.
ஏ கம்மியாட்டிய என்னை போட்டா எடுத்து இந்த பழங்கூர்ல அந்த அரச மரத்துக்கிட்ட ஒண்ணு, பஸ் ஸ்டாப்பிங்ல ஒண்ணு, இந்த மூலையில ஒண்ணு, அந்த மூலையில ஒண்ணு மாட்டி பாடுற.
ஆ எடுத்து ஆ ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. ஆ
அந்த ஊருக்கு காத்து கருப்பு பேய் பிசாச்சு வராதுடா காண்டவனு சொல்றேன்.
உன் போட்டாவை எடுத்துக்கிட்டு போய் நான் அந்த மூலையில மாட்டோம்னா இந்த நேரத்துக்கு போனவன் மூத்திரோட போனவன் பிடிச்சவன் பிடிச்ச வாக்குறே தங்கிப்பான். இது என்னடா இதுன்னு
சரி,
லாரிக்காரன் பஸ்ஸுக்காரன் பூரா ஒன்ன பார்த்துக்கிட்டே மூளை விட்டு அடிச்சிருவான்.
என் ஹைவாக்கிறவனுக்கு ஒரு முத்தம் கொடுக்கட்டா?
ஏ நான் செத்தே விடுவேன்.
ஐயோ ஐயோ
வாங்கட்ட மொத்தம் வாங்குறது ஒண்ணுதான், நான் தோட்ட கடை கலக்கிற பீயத்துங்கிறது ஒண்ணுதான்.
ஏ பையா,
மொத்தம் கொடுக்குறாளா மொத்தம்.
பால் குடிக்கிறியா?
ஏய் நானா என் மாமியார்கிட்டே வேணான்னு வந்துட்டேன். அட்டு பார்த்தா.
ஆ இந்த வீடியோவை மாமியா பார்க்கணும். வீட்டுக்கு போறப்ப பணியாரத்தால் அடிக்கணும்.
என்னை சேரானும் துள்ள பார்த்தா என் மாமியார் துள்ள பார்த்தான்னு
டேய் சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஓ ஆ
பிரம்ம சத்திரிய வைசிய சோஸ்திரால் என்று சொல்ல முடியான மூத்திரம் நிறுத்துறா பையா.
ஆ
அங்கே போய் செனரி மேடம் செனரி மேடம்
அது இந்தா எங்க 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 ஓட போற? எங்க மேலையா?
இங்க
ஏ மேல வந்தா சேனாரு மேட்டு நல்லா விட்டுவா சொட சொட சொடன்னு. அவனும் எல்லாம் காஞ்சி போய் தான் கடப்பான் மாட்டேது. ஏறி பாரு.
பையா, சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஓ ஆ
பிரம்ம சத்திரிய வைசிய சோஸ்திரால் என்று சொல்ல முடியான நான்கு வண்ணத்தார்களும் அமர்ந்திருக்க முடியான லட்சுமி கடாட்சம் வருந்திய சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தேன்.
ஆ ஆ சபைக்கு முன்பாக ஓ
கொடை வரல மாதிரி இருக்கு, வெள்ளையா இருக்குது. இது என்னன்னு கேட்டியாடா?
பாத்தியாடா?
இங்க வாடாங்க.
வாலிப்புலே இருக்கிறான்.
இந்த ஆட்டக்காரன் வேணுமோ காலையில் இட்லி தானே திம்பிங்களாம்.
காதுல தோட்ட பாரு, தோட்ட பாரு.
இல்ல
இல்ல இல்ல அண்ணா நாங்க பிய தான் திங்கிறத.
ஏய் நல்ல சாப்பாடு இருப்பது அதோட சார்
அப்பயும் நான் அந்த சோறு சாப்பாடு போட்ட பாப்பாவை கேட்டேன், எங்கே கெட்டிக்காரன் ஆடுறவன்,
மகாராஜு நல்லா இருக்கணும்.
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சனி ஆடுறவன், இந்த அன்புன்றவன், இந்த திருப்பதி ஆடுறவன்,
ஆ
ஆமா
இவனெல்லாம் காலையில் இட்லி திங்க வரலையான்னா.
இந்த சாந்தி சேலை கொல்லப்பையன் மறந்துட்டியா?
ஆமா.
அவங்கெல்லாம் இட்லி திங்கிற பழக்கம் இல்லையா வாத்தியார, அவங்க ஏறி பரம் பீத்தனை போட்டாங்கன்னாங்க.
இல்ல இல்ல நாங்க தான் சொல்லிட்டு போனோம். நாங்க தான் முன்ன ஊருக்கு போறோம், எங்களுக்கு போடு கோழிக்கறி என்ன.
இப்போ காலையில் கூட இட்லி திங்க வர மாட்டேங்கிடா.
சத்தியமா நான் வரமாட்டேன்.
அதுக்கு அரிசி உர வச்சிருந்தாங்கடா பையன்.
ஆடு ஒரு நாற்பது கிலோவாவது வருமா?
ம்
ஏன்னா தலை பெருசா இருந்தா நல்லா இருக்குமேனு பார்த்தேன்.
காலையில் அரிசி உர வச்சிருந்து நான் சாப்பிட்டுட்டு மதியானமாக போய் அப்படி படுத்தேன்.
ஆ ஆ படுத்தேன்.
படுத்து அந்த அரிசி ஊற வச்சிருந்த பாப்பா என்னன்ட்டு செத்த அந்த கிரைண்டரில் போட்டு அதை விடு அந்த அரிசி இருந்துச்சு.
ஆ ஆ
இந்த கிளார்க்குன்றவன் இங்கே கொட்டி கொடை போட்டுட்டு போட்டான் அவன்.
ஏதோ இந்த திருப்பாச்சி பெஞ்சமின் மாதிரியே இருப்பாரு அவரா?
ஏய் தோடு தோடு
ம்
இதுதான்
தோடு ரெண்டு.
ஆ
இதுதான் என்னோட உரலுன்னு.
ஆ
அதால் தான் இப்படி ஓய்ந்துக்கிட்டு.
ஏய் இதுவும் இதுவும் பேர் பிடிக்க மாட்டேதுண்ணே.
போட்டு ஆட்டுன ஆட்டுன தொடக்கல பாத்தியா? சரி, இது எங்க வாங்கின தோடு?
அது கடலூர் வள்ளி விலாசத்தில் வாங்குது.
ஜிமிக்கி ஜிமிக்கி டைப்ல.
ஆ
ஆ கடலூர் வள்ளி விலாசில் வாங்கினியா?
ஆமாண்டா.
இது என்ன பாவாடை பூரா வெளியே பிரில வச்சு தைச்சிருக்குது.
அதெல்லாம் அந்த ஊரில் ஒரு டைலர் இருக்கிறான், அந்த ஒன்றா போய்க்கு தானே தான் தைச்சான்.
தாச்சுட்டான்.
ஆமா தலைவர் நீ தூக்குற இடத்துக்கு பைக் எடுத்துட்டு ரெண்டு தடவை வந்தாரா?
இந்த ஊர் தலைவர் தானே.
ஆ
என்ன சொல்கிறப்பல
என்ன சொல்கிற பிள்ளைன்னாரு, கள்ளக்குறிச்சியில் போய் லாட்ஜ் எடுப்புமா ரூம் போடுமான்னாரு.
ஆ ஆ நீ என்ன சொன்ன?
நான் முடியாது ஆம்பளை, எனக்கு உடம்பு சரியில்லை.
உடம்பு நல்லா இருந்தா வந்துட்டு இருப்பியா?
ஏய் அதெல்லாம் போகட்டும்.
ஆ
நான்கு வண்ணத்தார்களும் அமர்ந்திருக்க முடியாத லட்சுமி கடாட்சம் வருகிற சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தனே.
ஆ ஆ ஆ யாரு, ஆ தெரியலையே.
நான் யாரு, என்னுடைய விளக்கம் என்ன, விவரம் தெரியுமா? ஒன்பது நவகிரகங்கள் இருக்கிறார்களே, அவர் ஒரு கடிகாரம்.
ஆமா, கடிகாரம்,
நாங்க எட்டு பேர் வினாடி மூணு மாதிரி நிமிஷம் தவறாமல் பணிபுரிந்து வரும்படியான நான் தான் அங்காரகன் என்று சொல்லும்படியான செவ்வாய்க்கிரகம் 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 செவ்வாய் செவ்வாய்க்கிரகம் செவ்வாய்க்கிரகம்.
வினாடி முள்ளு, ஆ செவ்வாய்க்கிரகம்.
ஏதோ காரணமாக மண்டலேசன் பால்
ஆ ஆ டேய்
ஏய் அது ரொம்ப அப்படி திறந்துட்டு இருந்தா ஈத்து பிடிச்சி கட்டி வச்சிருக்கா பாரு, தொங்கப்படாதுன்னு.
எங்க எங்க பின்னாடியா? அந்த அளவுக்கு வெயிட் ஏத்துது.
ஏய் கட்டிக்கு போதுடா.
ஏய் இரு, நான் சொல்லிட்டு வரேன்.
பொது சேவை
சீக்கிரமா வரான்.
ஏங்க ஒன்னாட்டுமே இருக்குது அது தலையும்.
ஆ ஆ ஆ
உங்க ரெண்டு பேர்த்து தலையில நாலு மரக்கா மலாட்டம் சொல்லலாம் மாட்டேங்குதா?
இப்போ சொல்லுங்க.
இப்பெல்லாம் வெளிச்சுக்கிறாங்க.
ஆ அண்ணா அந்த வேலை இருக்குது பண்ணிட்டா பையில தடத்தில் பாப்பியா?
ஆ இல்ல அந்த அம்மா வந்துக்குது.
ஆ அப்படியா? சீக்கிரம் போட்டா.
நாம கள்ள வைக்கிறவளை பார்த்து நாம என்ன பண்ண முடியும்?
போனான் இந்த கொட்டத்தை மணி சொல்லி வாங்கி தன்னை பொட்டை மாதிரி சாண்ட நினைக்காது. அங்கே போய் மூஞ்சி விட்டுட்டு இருக்கிறாங்க.
ஹலோ மேடம் வந்துட்டா.
இன்னைக்கு வருத்தம்.
என்ன என்ன பேசுற?
என்ன சொன்னார்?
போசா எது? சுபாஷ் சந்திர போசா.
வரட்டுமா?
டாட்டாத உன்கிட்ட டாட்டா காட்டிவிட்டு நான் வண்டி எடுத்தேன்னா என் வண்டி வீடு போய் சேராது.
எல்லாம் டாடா கடை ஒரே ஆட்டம் ஆட்டம்.
ஓஹோ மண்டலேஸ்வரா ஐயா சரணம் சரணம் ஐயா.
அங்காரகா
மண்டலேஸ்வரா சாமி மண்டலேஸ்வரா
சரணம் ஐயா சுவாமி மண்டலேஸ்வரா.
தாடி வச்சு கோடா கோடி வந்தனம் செய்தேன். மண்டலேசா, கிரக மண்டலத்திலே இருக்கும்படியான அங்காரகனாகிய செவ்வாய் கோட்டான கோடி வணக்கம்.
அங்காரகா ஆ மங்களம் உண்டாகும். அடிபணிந்த அங்காரகா வழி வாழ்வாய். அடிபணிந்த அங்காரகா வழி வாழ்வாய். அவனி வாழ்வாய். அங்காரகா, என்றென்று உன் புகழ் குறையாமல் சுபிட்சமாக வாழ கடவாய்.
மண்டலேசா, இதேதான் அப்பன்னு சொல்லிட்டு போனான். நான் என்னை சின்ன படம் வச்சுட்டு நீ எப்போ போறத நான் எப்போ வரது தெரியல.
ஐயா நான் அட்ரஸ் கரெக்டாக வச்சுக்கிறேன்.
என்னை அழைத்தது என்ன அறியவே சொன்னான். என்னை அழைத்தது என்ன அறியவே சொன்னான். மண்டலேசா, கிரக மண்டலத்திலே இருந்த எங்களை இவ்வுருவோடு வர சொன்ன காரணம் மண்டலேசா
ஆ ஆ அங்காரகா, நீங்கள் எல்லாம் உருவத்தை மாற்றி வந்து விட்டீர்கள்.
மாற்றி வந்துவிட்டோம்.
ஆனால் நான் சுய உருவத்தில் இருக்கின்றேன். இப்போது என்னுடைய உருவத்தை மாற்றி முதலிலே நான் மீன் கொத்தி பறவையாக உருவத்தை மாற்றுகிறேன்.
ஏன் நீங்கள் உங்கள் உங்கள் உருவத்தை மறைத்து ஏன் மீன்கொத்தி குருவியாக அவதாரம் எடுக்கப் போகிறேன்?
நான் தொடர்ந்திருப்பது அயோத்தி மன்னன்.
அயோத்தி மன்னனை தொடர்ந்திருக்கிறோம்.
நான் ஆமா, நான் பிறந்த நாள், எனக்கென்று ஒதுக்கப்பட்ட வாரம், என்னால் விரதம் இருந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கிறான் கிருபாஞ்சனன்.
நாள் வாரம் இருந்து சரி
அதனால் அன்னவனை சோதித்தேன்.
சோதித்து
ஆனால் இதுவரை நாடு நகரங்களை இழந்து,
உங்களை வழிபடவில்லை.
ஆமா, மனைவியை இழந்தான்.
ம்
அடவியான கானகத்திலே சென்று கொண்டிருக்கிறான் தானும் தன் மகனுமாக.
மகனுமாக.
இப்பவும் என்னை நினைக்கவில்லை.
ம்
அதனால் அவன் மகனுக்கு தண்ணீர் தாகத்தை கொடுத்தேன்.
சரி.
கானகத்திலே தண்ணீரை தேடி அலைகிறான் மன்னன்.
மன்னன்.
அவன் மகன் தனிமையாக அமர்ந்திருக்கிறான் மாமர நிழலிலே.
சரி.
இதுதான் தருணம் என்று உங்களை வரவழைத்திருக்கின்றேன்.
சரி.
நான் என்னுடைய உருவத்தை மறைத்து வெகு தூரம் இருக்கக்கூடிய குன்று மீது நான் அமர்ந்தால் அங்கு தண்ணீர் இருக்கும் என்று நினைத்து
ம் அமர்ந்தால் மீன்கொத்தி குருவி இருக்கும் இடத்திலே ஜலம் இருக்கும்.
அப்படி என்று குறிப்பறிந்து அரசன் அங்கு வருவார்.
வருவாள்.
அதுதான் சமீபம் என்று நீங்கள் பார்த்து ஒருவர் புலியாகவும் மற்றவர்களா வில் வேடுவர்களாகவும் அந்த வேடுவர்களுக்கு நீங்க தங்கையாகவும் உருவத்தை மாற்றி கானகத்திலே சென்று ஒரு குடிசலை உற்பவம் செய்து அந்த குடிசலிலே உங்களை அமர வைத்து விட்டு அந்த புலி கானகத்திற்கு வேட்டையாட செல்வது போல் சென்று அந்த பாலகனை கொல்வது போல் ஒரு பாவனை காட்டி அந்த புலியை கொன்று அந்த பாலகனை மீட்டு உங்கள் குடிசலை கொண்டு வருவார்.
சரி. ஆ சரி. செய்கிறோம். பாவனை காட்டி அழைத்து வருகிறோம்.
அப்படி வந்த பிறகு நான் என்னை கண்டு வந்தானே மன்னன், தண்ணீரை எடுத்துக்கொண்டு மறுபடியும் மகன் இருக்கும் இடத்துக்கு வந்து பார்ப்பார்.
மன்னன் பார்ப்பார்.
மகன் இல்லை, அந்த இடத்தில் புலி இறந்து கிடக்கிறது அப்படி என்று குறிப்பறிந்து உங்களுடைய பாத அடிசுவலை கண்டு உங்கள் குடிசலுக்கு வருவான்.
இல்லை, கிடக்கிறது. வருவான்.
யாரப்பா நீ? வேடுவ குடிசலுக்கு வர வேண்டிய காரணம் என்ன?
அவனுடைய விருத்தாந்தங்களை கேட்கிறோம்.
அப்படி விருத்தாந்தங்களை கேளுங்க.
சரி.
அப்போது சொல்வான், அப்பேற்பட்ட மகிமை விழுந்த சனிவார விரதம்ங்கிறாயே, அந்த விரதத்தை கொடு.
அதற்கு அவன் முடியாது என்றால்
முடியாது என்றால் இப்பேற்பட்ட நிலையில் ஒரு பாலகனை விட்டு நீ பிரிந்திருக்கிறாயே, இந்த பாலகனுக்கு தாய் இருக்கா அப்படி என்று கேளுங்க.
கேட்கிறோம்.
தாய் இல்லை என்பார். ஆடவர்கள் பிள்ளையும் பெண்கள் கை திரவியமும் உருபடாது என்பது ஒரு அரசனுக்கு தெரியாத போனது என்ன?
என்ன?
அதனால எங்க குலத்துல ஒரு பெண் இருக்கிறா, அவளை நீ திருமணம் செய்து கொள் அப்படி என்று பெண்ணாசையை
ஏய் ரமேஷ் கூட ஓங்க ஒண்ணு நீங்க.
ஏ முருகா, எனக்கு கல்யாணம் கல்யாணம், எனக்கு காலையில கல்யாணம்,
வாவ், காரி மூஞ்சா கல்யாணம், காரி மூஞ்சா கல்யாணம்.
கல்யாணம்.
அப்படி அதாவது பெண்ணாசையை காட்டு.
ஆ. அதற்கு அவன் முடியாது என்றான்.
அதற்கும் முடியாது என்றால் பஞ்சவ பாதக செயல்களை ஏதாவது ஒன்று செய்.
என்றால் அதற்கு அவன் முடியாது என்றான்.
முடியாது என்றால் மகனை பிடுங்கிக் கொண்டு அடியோ அடி என்று அடித்து விரட்டாத நான் பார்க்கிறேன்.
ஆ.
சரிங்க.
ஆகட்டும் தேவா.
சென்று வாரு.
தங்கூசே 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 ஆயண்டா
ஏ கோடாலி பல்லா, ஏ கொடூர் முக்கா,
தங்கச்சி தங்கச்சி,
தங்கச்சி.
அடா, மண்டலேசன் சொன்னதை போலவே
அடா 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 அடா
ஆ
நம்முடைய கழகத்திலே ஒன்று புலியாக அனுப்பி
சரி.
அனுப்பி
அந்த குழந்தையை கொல்வது போல் பாவனை காட்டி புலியை கொன்று அந்த பாலகனை இங்கு அழைத்து வாருங்கள்.
ஆ ஆ ஆகட்டும்.
அந்த பையனை நான் போட்டு
ஓ கோயந்தனோ
ஏன்னா எனக்கு கோசமாக இருக்குதுன்னு.
உன் ஆசையை தீர்த்து வைக்கிறேன் நானு.
ஏன்னா நீ பால் குடிக்கிறியானா?
நீ வீட்டுல இரு.
இல்ல, அவனை அடிச்சு வந்துடுறான்.
ஓடும் புலி தானே
இருந்தா குளிர்ச்சி போடாவும்.
ஓடும் புலி.
உனக்கு எத்தனை லிட்டர் வேணும்?
வேட்டையாடுவோம் வாருங்கள் வீரர்களே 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 வீரர்களே, வேட்டையாடுவோம் வாருங்கள்.
ஓடு புலிதானே பிடிப்போம், அது தேடி பின்னால் அடிப்போம்.
ஓடும் புலி தானே பிடிப்போம், கொலை செய்யும் புலி தானே கொலை செய்யும்.
அது காடு மலை எல்லாம் காத்து போல் ஓடுது, காடு மலை எல்லாம் காத்து போல் ஓடுது, நெடு தெரு எல்லாம் தந்துட போகுது.
ஏய் ஏய் மலை மிரட்டியாத பாருடா,
என்னடா வேகமா போகுது புதர் இதுக்கு நீடு வயசாகுது. என்னடா வேகமா போகுது புதர் இதுக்கு தேடி வயசாகுது.
மலை மிரட்டியாத பாருடா, மலை மரத்தை கீழே செய்யும் பாலகனடா.
என்னடா வருது ஏன் வருது?
என்ன செஞ்சு போட.
பாருங்க,
டேய், அட மலை மிரட்டு எங்க பாருடா, மரத்தை கீழே தூங்க மைந்தன் யாரடா?
மரத்து கீழே தூங்க பாருங்க. குலசிங்கம் பிள்ளைங்கன்னா குழந்தை பிடிப்பாங்க.
ஓடு மொழி தானே கொல்ல மேல அடிப்போம். ஏரியா இல்லடா.
நாராயணா கோவிந்தா, அப்பா அப்பா நாராயணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நாராயண அப்படியே குத்து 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 குத்து.
அட சிறுவனை யாரா விடுத்தேன் அவன் தஞ்சனை செய்த மனிதன்.
தஞ்சனாக மன கரைத்து
சிறுவனை யாரா விடுத்தேன்
புரியுதா?
புளிய மைந்தனை புளியை கொண்டு போய்
அட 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 அட.
ஐயா அண்ணன்மார்களே, ஐயா
யாருப்பா
ஐயா இந்த வேலை வந்து இங்க எந்த உயிரை காத்தீர்வ அண்ணன் மாதானே.
இந்த வேலையில் வந்து?
உங்கள் இணையடி கண்புடன் இருகாரம் கூப்பினேன். ஐயா அண்ணன்மார்களே, நல்ல சமீபத்தில் நான் இந்த மாமர் நிலையிலே
ஆ ஆ
நித்தில் இருக்கும் பொழுது இந்த புலியாகப்பட்டது அருகாமையிலிருந்து புதிக்க வந்தது.
புசிக்க வந்தது.
புலியை கொன்று என் உயிரை காப்பாற்றினேன்.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
தங்கள் திருவடிக்கு அநேக கோடி வந்தனம் செய்திருக்கின்றேன்.
சரி, இப்பேற்பட்ட கானகத்தில் நீ மட்டும் தனித்தனிமே அந்த மரத்து கீழ இருக்கிற.
சரி,
ஆனா யாரு நீ? உனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லையா?
ஐயா, எங்கள் நாடோ திருவளர் அயோத்தியாபுரி.
ஓ சரி.
அயோத்தியாபுரி.
தந்தை கிருபாகர மன்னன், தாய் சத்தியஜானகி.
ஆ ஜானகி.
விதிவசத்தால் நான் தந்தை மூவருமாக வந்து கொண்டிருக்கும் போது
ஆ
சரி.
தாயை பிரிந்து தந்தையை நான் வந்து கொண்டிருந்தோம்.
ஆ
வெயிலாகப்பட்டது அகோரமா அடித்த காரணத்தினால் எனக்கு நாவர்த்தி கொண்டு தண்ணி தாகமாக இருந்தது.
ஆ சரி.
இந்த மாமர நிலையை அமர வைத்து விட்டு
ஆ
ஆ ஆ
என் தந்தை தண்ணீர் எடுக்க சென்று விட்டார்.
ஆ
அந்த சமீபத்தில் தான் அந்த புலியின் அருகாமையில் புதிக்க வந்தது.
ஆ
அப்படியா?
புலியை கொண்டு என் உயிரை காப்பாற்றிருக்கின்றேன்.
சரி, எதுக்கு நீ பயப்பட வேணாம்.
ஆகட்டும்
நீ இரு, யார் வரான்னு பாப்போம்.
நம்ம வீட்டுக்கு நம்ம குடிசைக்கு போலாமா?
ஆ ஆ
ஐயா.
ஏய்
தண்ணி எடுக்க சென்றேன். தந்தை வந்து பார்த்தால்
ஆ
ஆ ஆ
என்னை காணவில்லை என்று என்னை தேடுவார்.
ஆ
நான் என் தந்தை வந்த பிறகு வருகிறேன், விட்டுகிறேன்.
ஏய் தம்பி, இங்க இருந்தினா இன்னும் புலி சிங்கம் வந்து உன்னை கொல்லும்.
கொல்லும்.
அதனால நம்ம குடிசைக்கு போய் கறி மீன் எல்லாம் இருக்குது, போய் சாப்பிடலாம்பா.
நம்முடைய அரண்மனைக்கு போகலாம், அங்க நான் பத்திரமா பாத்துருவா.
ஐயா முடியாது, எங்க அப்பா வந்த பிறகு வருகிறேன்.
ஏய் ஆட வரலடா.
முடியாது.
அப்பா நாராயணா.
அதோ தூரத்தில் ஓர் குன்றுங்க தோற்றுதெங்க வீரம் என்றுங்க.
தூரத்தில் ஓர் குன்று போக்குதே வீரம்
அது ஓரத்திலே
ஓரத்திலே தூரி உண்டோ என்று பார்ப்போம் நன்றே.
நாராயணா கோவிந்தா, நல்ல வேளை நான் நினைத்தது போலவே இந்த குன்றிலே சுனை இருக்கிறது. மீன் கொத்தி பறவையானது மேலே பறந்து கொண்டிருந்தது. எப்படியும் ஜலமுள்ள இடத்தில் தான் மீன் கொத்தி பறவையானது மேலே பறக்கும்.
பறக்கும்.
அப்படி என்று குறிப்பறிந்து இவ்விடத்திற்கு வந்து பார்த்த பொழுது ஜலமும் இருக்கின்றது.
ஆஹா இருக்கிறது.
இதோ ஜலம் எடுத்துக்கொண்டு சீக்கிரமாக சென்று மகனாகிய சாந்தசீலன் தனிமையில் அங்கு எப்படி இருக்கிறானோ தெரியவில்லை.
ஆஹா சென்று தெரியவில்லை.
தாக விழாக்கி நாம் குழந்தையை அழைத்து செல்ல வேண்டும்.
தீர்த்து செல்ல வேண்டும்.
புறப்படலாமா?
போலாங்க.
ஆ, நான் தண்ணி இப்போ என் தலையணை காணவே ஓடி வந்தேன். ஐயா மறை புகழும் ஐயா மறை புகழும் மாதவதி அறிமுகுந்தா மாபாவியால் உனக்கு இது நாளாக
மாபாவி நான் உனக்கு இது நாளாக
நான் குறை என்ன செய்தேன் என் அருமையான என் குழந்தை தனை மறைந்து நான் கிடக்கிறேன். நான் துறையாளரை தேடி ஜலம் எடுத்து கொண்டு துரிதமுடன் வந்தேன் என் சுதனை காணே.
புனிதமுடன் வந்தேன் என் சுதனைக்கானே.
மறையெடுத்த மாயா என் மைந்தன் போல வகையறிய நான் இவருக்கு என்ன நான் இந்த வீதி என்ன செய்வேன்? சாந்த சீலா கண்ணே சாந்த சீலா, நான் இனி என்ன செய்வேனடா அருமை பாரா, நான் இனி என்ன செய்வேனடா? ஐயோ மகனே சாந்தசீலா.
ஐயா. ஏய்.